எனக்கு சொல்ல வெக்கமா இருக்கு சுத்தமா. நடந்து போனா தொடர்ந்து வாரா. அடிப்ப பேசி பைப்பா கேக்குறா. கடைக்கு போனா கண்ணா
போடு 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 போடு.
அவர்
அவன் எடுத்துட்டு போற சாமி இப்ப. ஏ தம்பி,
அவர் செந்தில் குமார்.
ஏ தம்பி, ஏ தம்பி,
ஏ முருகா கந்தா கடம்பா கதிர்வேலவா நான பண்டிதா. ஏ முருகா, ஏ வேலவா,
ஏன் முருகா, என் வாயில பேலவா,
ஏ மொட்டையாண்டி,
ஏன் மொட்டையாண்டி,
ஏ மொட்டையாண்டி.
ஏ கொட்டையாண்டி, ஏ மொட்டையாண்டி தானே நானும் சொன்னேன்.
ஏய், தவறான வார்த்தைகள் எதுவும் பேசக்கூடாது.
அவன் சொல்றான்டா. ஏ
பேசினா டோப்ப முடியெல்லாம் கைட்டிட்டு போயிடும் அப்புறம்.
உனக்கு ஒரிஜினல் முடியா காலைல தானே தெரியுமா?
ஆமா,
நான் ஓண்டு உள்ள பேப்பர் சுருட்டி அது மேல கொண்டு போட்டு வராது நீ.
பாராண்டி பேப்பர் தூக்கி அடி கொண்டு போட்டு வரோம். ஹத்தி வழி போறே புள்ள கவலைப்படாதே, கவலைப்படாதே. காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிற்காதே.
பாட்டு தரது கூட
சங்கீரனோர் ஊரே அவர் செந்தில் குமார் பேரு. சங்கீரனோர் ஊரே.
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே. செந்திரனூர் ஊரு எங்க செந்தில் குமார் பேரு. ஏ செந்திரனூர் ஊரு எங்க செந்தில் குமார் பேரு.
ஏ முருகா வேலவா பழனி ஆண்டி,
ஏன் பழனி ஆண்டி,
வேலெடுத்து விளையாடோ வெள்ளி மலை முருகா.
ஏ வேலெடுத்து விளையாடும் வெள்ளி மலை முருகா,
வேதனையை தீர்த்து வைப்பாய் கந்தன் கோட்டை குமரா.
வேதனைய தீர்த்து வைப்பாய் கந்த கோட்டை குமரா.
முத்தமிழ் நிறைவாவை மூதாட்டியின் தலைவா, முத்தமிழ் நிறைவாவை மூதாட்டியின் தலைவா. முருகா வேலவா, தந்தை தாயை தன்னை பிரிந்தாய் தனி மரமாக சென்றாய்.
தந்தை தாய் தனித்திருந்தாய் தனி மரமாக சென்றாய்.
கனகூர வள்ளிக்காக கனகத்தில் மரமா நின்றாய்.
காணக்கூட வள்ளிக்காக கானகத்தில் மரமா நின்றாய்.
தும்பிக்கையின் தம்பி உந்த துணையை நானும் நம்பி, தும்பிக்கையின் தம்பி உந்த துணையை நானும் நம்பி.
ஏ காட்டு வழி போற புள்ள கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கோ கலங்கி நிற்காத. செந்திரனூர் ஊரு எங்க செந்தில் குமார் பேரு, செந்திரனூர் ஊரு எங்க செந்தில் குமார் பேரு.
அறுபடை வீடு கொண்டாய் யாரே முகமா சென்றாய்.
அறுபடை வீடு கொண்டாய் யாரு முகமாய் சென்றாய்.
கணவரும் பக்தருக்கு கனகத்தில் காத்தளித்தாய்.
காண வரும் பக்தருக்கு கானகத்தில் காட்சியளித்தார்.
சக்தி வடி வேளாய் உந்த சித்தோ இறங்காதா, சக்தி வடி வேளாய் உந்த சித்தோ.
வாங்கம்மா, வணக்கம்.
வாங்கம்மா, சிறந்த அந்த வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கியா? எந்த குறைபாடும் கிடையாது.
நல்லா இருக்கிறோம்மா. தெரியாது எதுவும் இல்லைம்மா.
எதுவும் இல்ல. ஏண்டி
ஏன் எனக்கு என்ன, நாம தான் ஊர் சுத்த பொறுக்கி திருப்பி நல்லா குத்துக்கல் மாதிரி இருக்கிறோமே.
ஏன் ஆ ஊர் சோத்த பொறிக்கிட்டுங்கிறியா?
ஆ
யாரடி சொல்ற, யாரடி சொல்ற? ஏண்டியா பள்ளி முண்டை எல்லாத்தையும் பேசுறேன்னா என்ன அர்த்தம் அது?
ஏ இப்ப நீ திங்கல அந்த வீட்டுல, இப்ப தின்னே திங்கலடி.
ஏய் சாப்பிட்டா அறுசுவையான சாதம்.
ஆ அதாண்டி சொன்ன ஊரை சொத்து பொறுக்கி திருப்பிட்டு இருக்கிறோம்னு.
சரியம்மா, வீணான வார்த்தைகள் அனைத்தும் போகட்டும்.
ஏ வணக்கம்.
வாங்கம்மா, சிறந்த அந்த வணக்கம். ஆணாக பிறந்தால் அறிவு இருக்க வேண்டுமா? ஒரு பெண்ணாக பிறந்தால் புத்தி இருக்க வேண்டுமா?
புத்திருக்க வேண்டுமா?
அப்படி பொண்ணா பிறந்தாயே அச்சமடம் நான பயிர்ப்பு இருக்கா?
ஏ இருக்குமா?
எல்லாருக்கும் இல்ல கேட்டு மூடுங்க.
நல்லா நல்லா இருக்குது. ஏன் நல்லா தான் இருக்குது.
சரி, அப்படி இருந்தாலும் இது என்ன ஊர் நன்னகரம்?
ஏய்
என்னடி ஊர் இது?
ஏன் உனக்கு தெரியாது?
தெரியாதுடி.
ஏன் நீ பக்கத்துல தாண்டி இருக்கிற, பருவத்துல இருந்துகிட்டு இந்த ஊர் தெரியாதுங்கிற போரே போட்டுச்சு நீ தாண்டி.
அது ஒண்ணு சொல்ல சொன்னாங்களா?
ஏன் கேட்டுட்டேன் உங்களை?
அப்புறம் இந்த மாதிரி பேசணும் நானும் போனா போகுது சின்ன குட்டின்னு தானே பேசுறேன்.
ஏய்
வாங்க.
நானா இருந்து வச்சு அந்த மாதிரி சொல்றேன், வேற ஒருத்தனா இருந்தா.
ஆ ஆ
ஏன் நாலு நாளா இந்த ஊர்ல தாண்டி இருக்கிறேன்.
எந்தடி நாலு நாளா இந்த ஊர்ல நான் இருந்து பார்த்தேன் போடி.
ஏய் உன் கதையெல்லாம் எனக்கு தெரிய முடியும்.
என்னடி?
நாலு நாளா இங்க வர ஒரு ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு ஒரு நீல கலர் வண்டி ஒன்று எடுத்துட்டு இப்படி ஓடுற இப்படி ஓடியாத.
ஆ
என்னடி?
நல்ல குடும்பத்தை ஏ ஏன்டா போட்டியா? அங்க போற போட்டியா? இங்க என்னடா பேசுற? ஏந்து வாங்க, ஏந்து. அங்க பேசுறோம்னா அங்க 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 இல்லடா. ஏய் அத உட்கார். ஏய், தவறான வார்த்தைகள் பேசக்கூடாது.
ஆ
நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கணும். நல்லவங்களோட நாலு பேரு கூட வளர்ந்திருந்தா உனக்கு நல்ல புத்தி வரும்.
ஆ
நீயே நாதாரிக்கும் நந்தூர்னைக்கும் நாலாம் ஜாதிக்கு பிறந்த நாதேரி நாயே, நல்ல வார்த்தை.
ஆ நல்லா வாத்து வாடி போய் வாடி எங்காச்சும்.
சரியம்மா, நாட்டை திருத்துவது நாட்டாமைக்காரர்களா நாடகக்காரர்களா?
ஓ
இந்த நாட்டை திருத்துவது நாட்டாமைக்காரர்களா நாடகக்காரர்களா?
நாமெல்லாம் நான் தான் அந்த நாட்டை திருத்துற ஆளு.
நீதானா?
ஆ
சரி, அப்படி இருந்தாலும் நாட்டை திருத்துவதற்கு நாட்டாமைதாரர்களை வேணும், இந்த நாடகக்காரர்களை வேணும்.
வேணும்
இந்த நாட்டை நாம திருத்துவதற்கு வந்தோம். சரியா? கெடுக்கிறது வந்திருக்கியா?
இல்லை.
சரி, அப்படி இருந்தாலும் மன்ன மண்மலை நன்னகரம் எதற்காக திருவிழா?
ஆ எதற்காக திருவிழான்னா பணம் அதிகமாக ஆகி திருவிழா வச்சிருக்காங்கம்மா. வரி அதிகமாக சேர்ந்து பிடிச்சான். செலவு பண்ணி செலவு பண்ணி பார்த்தாங்களா செலவு பண்ண முடியலையா? என்ன ஆட்டுக்காரனுக்காச்சும் கொடுத்து எடுத்துட்டு போகட்டும்.
என்ன?
ஆ ஆ
டேய், அப்படி கிடையாது. இதோ கைலாயமே கோயில் காளைய வாகனம் இரண்டாயிரத்தி பதினொன்னு நேத்திரத்தை படைத்து படியளக்கக்கூடிய பரமக்கடவுளுக்கு சத்தி உமா பார்வதிக்கு பிறந்த இதோ பழனி மலையில விற்றிருக்கும்படியான பாலமுருகன், எப்படி பால சுப்பிரமணியன் என்று கூறுவார்கள்.
படித்து ஆ பாலமுருகன்
அன்னவருக்கு இதே நன்னகரத்தில் ஒரு ஆலயத்தை ஏற்படுத்தி குடமுழுக்கு திருவிழாவை ஒட்டி இரண்டிரவு நாடகம்.
ஏய்
சரி, அப்படி இருந்தாலும் மந்தையில் அமர்ந்திருக்கும்படியான ஐயனாகிய முருகப்பெருமான் அன்னவர்களுடைய புஷ்பாதந்த கமலத்திற்கும் இங்க அமர்ந்திருக்கும்படியான நாட்டாமைதாரர்கள் மற்றும் உண்டான யாவட்டமான பேர்களுக்கும், அது மட்டும் கிடையாது, கள்ளக்குறிச்சி மாவட்ட கள்ளக்குறிச்சி வட்டம் தென்கேரனூர் நன்னகரத்திலே வாழ்ந்து வளர்ந்து இந்த பொய்யான உலகத்தை விட்டு மெய்யான உலகம் சேர்ந்திருக்கும்படியான எங்கள் மாமாவாகிய செந்தில்குமார் அன்னவருடைய பொற்பாதந்த கமலத்திற்கும்
நாடகம். ஏ ஏ ஏ
மற்றும் உண்டான நாடக பேராசிரியர்கள் அனைவருடைய பொற்பாதந்த கமலத்திற்கும் உமக்கும் அடியவள் சிறந்த அந்த வணக்கம்.
வணக்கம்.
காமதேனுக்கும் கற்பக விருட்சத்துக்கும் ஒப்பான சபை நோக்கி தற்பார் வந்தனை ஆள் யார் என்ற விளக்கம்.
உங்க விளக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம்.
ஆ,
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம். உங்க சொந்த ஊரு பரிகம். உங்க பேர் ஆதின்னு தெரியுங்க.
அதனுடைய விளக்கம் கேட்கல, இதனுடைய விளக்கம் ஓடி வா சொல்றேன்.
ஏய் சொல்லு.
நான் கற்பைக்காரசிரனே.
இவன் செப்பு சீலை அழகி. கனகவல்லி வர்ண சிலை அழகி. எந்த கையில கங்கண கலகல வெஞ்சிலே, கையில கங்கண கலகல வெஞ்சிலே, கையில கங்கண கலகல வெஞ்சிலே, குங்கும தாதிகள் இருவரும் தூங்கிட.